வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் பழைய பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல பழைய கோயில்களை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறதாங்க இந்த சேனலோட நோக்கம். சரி, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வாரம் நம்ம எந்த கோயிலை பார்க்க போகிறோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போவோமா?
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு பூமி நீலா சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில், soolamangalam. அழகிய திருக்கோயிலானது தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் ஒரு கால பூஜை திட்டத்தில் இயங்கி வருகிறது. மிகச் சமீபமாக, அதாவது சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் கண்ட இந்த திருக்கோயிலை நாம் ஒரு முறை வலம் வருவோம். சுமார் ஆயிரம் வருடங்களுக்கும் பழமையான இந்த திருக்கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாமல் மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலை தவிர மற்றொரு மிக பழமையான சிவன் கோயிலும், அதாவது அஸ்திரத்தேவர் திருக்கோயிலும் இந்த ஊரிலே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முருகன் பாடல்களை பாடி பிரசித்தி பெற்ற soolamangalam சகோதரிகளின் பிறந்த ஊரும் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. முப்பது முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு வரை கூட இந்த ஊரில் பாகவத மேளாக்களும் நரசிம்ம ஜெயந்தியும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் அவை எதுவுமே தற்பொழுது கொண்டாடப்படாமல் வெறிச்சோடி கிடக்கிறது இந்த கிராமம்.
வெறிச்சோடி கிடக்கிறது இந்த கிராமம் என்றால், அதாவது இது போன்ற பழமை வாய்ந்த சிவன் மற்றும் பெருமாள் கோயில் இருக்கும் இந்த ஊரில் இந்த இரு கோயில்களுக்கும் மக்களின் வருகை என்பது அறவே இல்லாமல் இருப்பது மனதிற்கு வருத்தம் அளிக்கிறது.
ம் திருவாரூருக்கு போவேல.
நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீபம் உபாஸ்மஹே. அனைவருக்கும் காலை இனிய வணக்கங்கள். நம் ந நம் சூலமங்கல கிராமத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் வேண்டியவருக்கு வேண்டிய அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த கோயிலில் என்ன தல வரலாறு என்றால், குழந்தை பாக்கியம் இல்லாதவர் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டால் சந்தான கோபாலன் இருக்குது, அவங்க மடியில் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டால் நல்லபடியாக குழந்தை பாக்கியம் அடைவாங்க. அப்படி நடந்தால் வெள்ளிக்கிளி வாங்கி சாமிக்கு சாத்துறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இந்த கோயிலில் நரசிம்மர் நாடகம் நடந்த ஊர் இது. மெலட்டூர் ஆட்டம் இந்த ஊர் வந்து நரசிம்மர் நாடகம் நடந்த ஊர். இப்போ அந்த நரசிம்மர் முகம் மட்டும்தான் அந்த ஊரில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த கோயில் தல வர தல விருட்சம் வந்து வில்வ மரம். நன்றி, வணக்கம்.
நடந்து ஊரில் வெங்காயத்தில் அதுதான் நடந்தது. எல்லாம் போயிடுது. எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரையும் நடந்தது. கிட்டத்தட்ட இப்போ அறுபது அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு நான் நின்று. எங்கள் ஊருக்கு ஞாபகத்தமாக இருக்கிறது அப்படின்னு.
எங்க மெரட்டூர்லையா? வெள்ளி கிளி தம்பி எடுத்தியா? கிளி
எடுத்துட்டேன், வெள்ளிக்கிளி எடுத்துட்டேன்.
கிளி எடுத்தியா?
ம்.
தான் நடந்தது இப்போ. நீ ஏன் நம்ம இந்து மதத்துக்குள்ளே போன கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டு எல்லாம்.
எல்லாம்.
ஸோ நம்ம பட்டாச்சாரியார் ஐயா என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோங்க. அதாவது நீங்கள் புதிய கோயில்களை கட்டணுங்கிறது கிடையாது. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு, வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும், கண்டிப்பாக வரணுங்க. இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு ஒரு சிறு உதவி, அதாவது ஒரு வேளை விளக்கு எறிவதற்கு நீங்கள் வந்து உதவி செய்தாலே போதும். இந்த கோயில் மட்டும் வெளிச்சத்துக்கு வராதுங்க, இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீடுகளில் அடுப்பும் எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். வந்து இறைவனை மனமுருக வேண்டுங்கள், வாருங்கள், வரம் பெறுங்கள், வேண்டுங்கள். மீண்டும் ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா?